சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் வீடு இருக்குங்க.
ஓகே,
ஒரு நூறு வீடு இரநூறு வீடு இல்லைங்க, ஐயாயிரம் வீடு இருக்குது. ஐயாயிரம் வீடுக்கு இடையில தான் நம்ம சைட்டுங்க.
இது ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. அதுவும் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டருக்குள்ளே இருக்குது. நீங்கள் இப்போ வீடு கட்டினீங்கன்னா உடனே குடியேறிக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இது.
வீட்டில் வந்து வீட்டு வீட்டுக்கு தனித்தனியாக நாங்கள் வாட்டர் லைன் கொடுத்துருக்கோம்.
ஓகே
எந்த சின்ன வீடு நீங்கள் பட்ஜெட் வேணாலும் சரி, பெரிய வீடு வேணாலும் சரி, நாங்கள் தொட்டிக்கு தண்ணி நாங்கள் வாட்டர் லைன் கொடுத்துட்றோம்.
ஓ
இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி கொடுக்குறோம். இந்த லேண்டுக்கு வந்து லேரா டிடிசிபி போர்டு எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம்.
ஓகே,
எல்லா கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் லேண்டு நீங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் அதுக்கப்புறம் வரலாம். ஒன்றும்
இந்த விஇ சிட்டியை வந்து சூஸ் பண்ணணும்னா அப்படி என்ன யூனிக்கான பாயிண்ட் சொல்லுவீங்க?
இப்போ நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் இடம் வாங்குறதுனால வந்து நீங்கள் ஒரு ரெண்டு சென்ட் வாங்குறேன்னா நீங்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் போயிட்டுருக்கு.
ஓகே
நாங்கள் வந்து இடத்தோட ரெண்டு டபுள் பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டோட கஸ்டமருக்கு நாங்கள் எதை எப்படி கொடுக்குறோம், இதில் நிறைய சலுகையோட கொடுக்குறோம்.
ஓகே
என்ன சலுகை கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் முன்பணமே நீங்கள் கொடுக்க வேணாம்.
ஓகே,
நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் போதும். இடம் ப்ளஸ் வீடு, வீடு முன்பணமே வேண்டியதில்லை.
முன்பணமே தேவையில்ல. ஓகே,
ரெண்டு பெட்ரூமு அட்டா ரெண்டுக்குமே அட்டாச் டாய்லெட்டு, ஹாலு, கிச்சனு.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்க ரஹீம் பேசிட்டு இருக்கேங்க. நீங்க டைட்டில் பார்த்தது உண்மைதாங்க. உங்க கையில ஒரு ரூபா கூட பணம் இல்லாட்டி பரவாயில்லைங்க, உங்களுடைய சொந்த வீட்டை வந்து கட்டி தர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இந்த வீடியோவில் பல இடத்துல இவங்க எக்ஸாக்டா எங்க இருக்காங்க, அப்புறம் இவங்க இன்னும் என்னென்னலாம் பண்றாங்கன்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். அது அதை பார்க்க போறதுக்கு முன்னாடி Raheem T V YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கை சார் தான் இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா டீட்டெயிலுமே நமக்காண்டி சொல்ல போகிறாங்க. ஹாய் சார்.
வணக்கம்,
வணக்கம் சார். சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனி நேம் என்ன அப்படின்றத சொல்லிடுங்க.
என் பேர் வந்து செல்லச்சாமிங்க சார்.
ஓகே
சந்தோஷ் பில்டர்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போது நம்ம நிற்கிற ப்ராஜெக்ட் நேம் என்னங்க சார்?
இது we city Sukkampalayam, Lakshmi mill சுக்கம்பாளையங்க.
Exact location சொல்லுங்கள்.
பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் வருங்க.
ஓகே, இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம், வீடியோவிலுமே நின்றுக்கிட்டு இருக்கும். வீடியோ முடிகிற வரை கான்டாக்ட் நம்பர் இருக்கும், சரிங்களா? கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகே சார், சொல்லுங்கள், இப்போ இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க?
கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தான் இருக்குங்க நம்ம சைட்டு.
மெயின் ரோட்லேருந்து.
மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தான் இருக்கும். இது வந்து நாங்கள் ஒரு முப்பது அடி தார் ரோடு போட்டிருக்கோம்.
ஓகே
முப்பது அடி தார் ரோடு போட்டிருக்கோம். வீட்டில் வந்து வீட்டு வீட்டுக்கு தனித்தனியாக நாங்கள் வாட்டர் லைன் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
எந்த சின்ன வீடு நீங்கள் பட்ஜெட் வேணாலும் சரி, பெரிய வீடு வேணாலும் சரி, நாங்கள் தொட்டிக்கு தண்ணி நாங்கள் வாட்டர் லைன் கொடுத்துட்றோம்.
oh
இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி கொடுக்குறோம்.
oh super.
அடுத்த அடுத்தவங்க மாதிரி நாங்கள் அஞ்சு மணி நேரம், மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் தண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் பைப்பை திறந்தீங்கன்னா தண்ணி வந்துடும்.
Okay okay, twenty four hours water supply கொடுக்குறாங்க ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும், ஒவ்வொரு வீட்டுக்குமே கொடுக்குறாங்க.
இபி லைன்லாம் வீட்டு வீட்டுக்கு வந்துருக்குங்க சார். வீட்டு வீட்டுக்கு நாங்களே வாங்கி கொடுத்துருவோம். இபி லைன்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே கைஸ், பாருங்கள், பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே ஆல்ரெடி உள்ளே பண்ணி வச்சுருக்காங்க. ப்ராஜெக்ட்டுக்குள்ளே வந்துட்டு எல்லா வசதிகளுமே பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போ இந்த ப்ராஜெக்டை சுற்றி என்னென்ன தேவைகள்லாம் இருக்குது, அத்தியாவசிய தேவைகள்லாம்?
இங்கே எல்லாமே இருக்குங்க சார். என்ன இல்லைன்னு தான் கேளுங்க, எல்லாமே இருக்குது.
ஓகே
அதாவது வந்து ஒரு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் வீடு இருக்குங்க.
ஓகே,
ஒரு நூறு வீடு இரநூறு வீடு இல்லைங்க, ஐயாயிரம் வீடு இருக்குது. ஐயாயிரம் வீட்டுக்கு இடையில தான் நம்ம சைட்டுங்க.
இது ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க.
அதுவும் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டருக்குள்ளே இருக்குது. நீங்கள் இப்போ வீடு கட்டினீங்கன்னா உடனே குடியேறிக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இது.
ஆமாங்க. நீங்கள் ஸ்கூலு காலேஜ் எல்லாமே பக்கத்தில் இருக்குங்க. கவர்மெண்ட் காலேஜ் இருக்குங்க. ப்ளஸ் two வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலே ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்குது.
Okay ஓகே ஓகே okay ஓகே.
தனியார் ஸ்கூலும் ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்குது. தனியார் காலேஜ் இருக்குது. பனியன் கம்பெனி இருக்குது. சைசிங் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க சார். என்ன இல்லை?
அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கும் சொல்லவே தேவையான பல்லடம் நிறைய கம்பெனிஸ் இருக்குது, கார்மெண்ட்ஸும் இருக்குது.
ஆமாம். ம்
நீங்கள் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் இந்த ஏரியாவிலேருந்து வரீங்கன்னா. ஓகே சார், சொல்லுங்கள், இது ஒரு ப்ராப்பர் கவர்மெண்ட் சர்டிஃபைட் ப்ராஜெக்ட் தானா?
வந்து இந்த லேண்டுக்கு வந்து லேரா டிடிசிபி போர்டு எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம்.
ஓகே
எல்லா கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். தார் ரோடு பெசர் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் லேண்டு நீங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் அதுக்கப்புறம் வரலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே கைஸ் பாருங்கள், நீங்களும் லீகல் செக் பண்ணி பார்த்துக்கலாம் சொல்கிறாங்க. தூரத்துலேருந்து நீங்கள் இந்த ஏரியாவில் வாங்கலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா டாக்குமெண்ட்டை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம், கிளியராக வச்சுருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் லீகலே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே சார், இந்த ஏரியாவில் நிறைய ப்ராஜெக்ட் வந்து பார்க்க முடியுது. அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இந்த விஇ சிட்டியை வந்து சூஸ் பண்ணணும்னா அப்படி என்ன யூனிக்கான பாயிண்ட் சொல்லுவீங்க?
இப்போ நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் இடம் வாங்குறதுனால வந்து நீங்கள் ஒரு ரெண்டு சென்ட் வாங்குறேன்னா நீங்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் போயிட்டுருக்கு.
ஓகே
நாங்கள் வந்து இடத்தோட ரெண்டு டபுள் பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டோட இருபத்தொரு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் கஸ்டமர் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
இந்த கஸ்டமருக்கு நாங்கள் எதை எப்படி கொடுக்குறோம், இதில் நிறைய சலுகையோடு கொடுக்குறோம். என்ன சலுகை கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் முன்பணமே நீங்கள் கொடுக்க வேணாம்.
ஓகே.
நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் போதும், நாங்களே முழுசாக லோனு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி உங்கள் வீடு இடம் ப்ளஸ் வீடு வீடு முன்பணமே வேண்டியதில்லை.
இடம் ப்ளஸ் வீடு, முன்பணமே தேவையில்ல. ஓகே
ரெண்டு பெட்ரூமு அட்டா ரெண்டுக்குமே அட்டாச் டாய்லெட்டு ஹாலு கிச்சனு போட்டிக்கோட கொடுக்குறோங்க சார் நாங்கள்.
ஓகே ஓகே. கையில் முன்பணமே தேவை கிடையாது. உங்கள் கையில் காசே கிடையாது, நீங்கள் ஒரு நல்ல வேலையில் இருக்கீங்க, கான்ஃபிடென்ட் இருக்குன்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு இடத்துடன் கூடிய ஒரு அழகான ஒரு வீடை வந்து கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பிஹெச்கே கட்டணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா இருபத்தி ஒரு லட்ச ரூபா இருந்தாலே போதும். ஓகே சார், எனக்கு இவ்வளோலாம் பட்ஜெட் வேணாம், எனக்கு இன்னும் எனக்கு கம்மியாக தேவைப்படுதுன்ற மாதிரி இருந்தால் பண்ணி தருவீங்களா?
பண்ணிக்கலாங்க சார். இப்போ வந்து எப்படின்னா ஒரு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு சராசரி கம்மியான பட்ஜெட் போகிறாங்க அப்படின்னா ஒரு பதி பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு இருக்குங்க வீடு.
ஓகே
இடம் ப்ளஸ் வீடு இருக்குது. பதினேழு லட்சத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது, பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு இருக்குது. இந்த மாதிரி அவங்க என்ன பட்ஜெட் கேட்குறாங்களோ அந்த பட்ஜெட்டுக்கு வந்து நாங்கள் இடத்தோட வீடு கட்டி தரோம்.
ஓகே
இதுக்கு வந்து நீங்கள் முன்பணமே நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை.
ஓகே, கொடுக்க வேணாம்.
நாங்கள் எல்லாமே லோன் எல்லாமே நாங்களே அரேஞ்ச் பண்ணி உங்களை தேடி வந்து நாங்களே லோன் போட்டு தரோம்.
சரி ஓகே. இப்போ ஒருத்தவங்க வாங்கணும்னு பிளான் பண்ணுறாங்க, இப்போ என்கிட்ட கையில் காசே கிடையாது, நான் டேரெக்டாக வந்து அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருமா?
சரிங்க சரிங்க முடிஞ்சிடும்.
ஏன் கொஞ்சம் கூட காசு தேவைப்படாது எனக்கு?
இதுக்கு வந்து நாங்கள் இடம் ப்ளஸ் வீடுக்கு வந்து நாங்கள் பணமே வாங்குறது இல்லைங்க.
ஓகே
இதில் வந்து நீங்கள் எதுக்குனால பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கிரைய செலவுக்கு நீங்கள் எங்களுக்கு ஃபஸ்ட்டே கொடுக்க வேணாம்.
ஓகே
நீங்கள் அதாவது நீங்கள் எல்லாம் லோன்லாம் சாங்ஷன் ஆனதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து நீங்கள் கிரைய செலவுக்கு நீங்கள் பத்திரம் கிரைய இடம் கிரையம் பண்ண போகிறதுக்கு அது செலவுக்கு மட்டும் உங்களுக்கு நீங்கள் தேவைப்பட நீங்கள் வச்சுக்கலாம்.
ஓகே. சைன் பண்ண வர அன்னைக்கு ஓகே, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் மட்டும் தாங்க நீங்கள் கொடுக்க போகிறீங்க, பேலன்ஸ் ஃபுல்லாக இவங்களே பார்த்து விட்டுறாங்க.
ஆ ஆ பீஸ் வச்சுக்கலாம், அவ்வளோதான். எல்லாமே பண்ணி கொடு
ஓகே சார், லோன் ஆப்ஷன் சொன்னீங்க, அந்த லோன் ஆப்ஷன் வந்து யார் யாருக்கெல்லாம் பண்ணி தரீங்க?
சார். லோன் வந்து எல்லாத்துக்குமே பண்ணலாங்க சார்.
ஓகே,
யாராக இருந்தாலும் பண்ணலாங்க சார். எந்த காய்கறி கடை, மல்லிகை கடை, பெட்டி கடை, சைக்கிள் கடை, கூலி வேலை, தினசரி கூலி வேலை போகிறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்க, டெய்லி சம்பளம் வாங்குறவங்க, யாராக இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துலாங்க சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவங்க எல்லாத்துக்கும் ஃபுல் லோனே பண்ணி தந்து கொடுத்துருக்கீங்க.
ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துலாங்க சார். முன் பணமே வேணாம், நாங்கள் பண்ணி கொடுத்துறோங்க சார்.
ஓகே, பாருங்கள், நீங்கள் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை தினக்கூலியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஃபுல் லோனும் பண்ணி தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இடத்துடன் கூடிய ஒரு வீடை வந்து கட்டி கொடுத்துருவாங்க. அப்படி கட்டுற வீடு வந்துட்டு உங்களுடைய விருப்பத்துக்கு கட்டுவீங்களா இல்லை அவங்களுடைய விருப்பத்துக்கு கட்டுவீங்களா?
சார் கஸ்டமர் அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துலாம்.
கஸ்டமைஸ்டு ஆப்ஷனும் இருக்குது.
இந்த நாங்கள் ஒரு ஸ்கொயர் ஃபீட் கணக்கு வச்சிருக்கோம். அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை.
ஓகே ஓகே பாருங்கள், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற ஃபேஸிங் திசை பார்த்து கட்டுவாங்க இல்லையா, அது கூட.
ஆமாம் ஆமாம், வாஸ்து வாஸ்து முறைப்படி பண்ணி பக்கா வாஸ்து முறைப்படி பண்ணி நாங்கள் இரநூத்தொம்பது வீடுக்கு மேலே கட்டி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு நாங்கள்.
ஓகே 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 ஆல்ரெடி இவங்க வந்துட்டு நிறைய பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ
இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே நீங்கள் நிறைய வீடு பார்த்துருப்பீங்க விஷுவலாக, அது எல்லாமே இவங்க பண்ணி கொடுத்தது தான். சரிங்களா? ஓகே சார், இப்போ வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ சொல்லுங்கள், இதை தவிர்த்து வேறு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
இப்போ வந்துங்க சார், நீங்கள் திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு லேண்டு வாங்கி ரொம்ப நாளைக்கு முதல்ல வாங்கிருக்கீங்களா இல்லை ரீசனாக வாங்கிருக்கீங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நீங்கள் அதை லோன் யார்கிட்ட போகிறது, வீடு கட்டுறதுக்கு யார்கிட்ட போகிறதுன்னு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷனுமே நாங்கள் பண்ணித்தரோம்.
ஓகே.
நாங்களே உங்களுக்கு முழுசாகவே நூறு சதவீதம் நாங்கள் லோன் போட்டு தரோம்.
ஓ,
உங்கள் டேஸ்ட்டுக்கு வாஸ்து முறைப்படி நாங்கள் வீடு பண்ணி பிளான் பண்ணி த்ரீடியில் போட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு கஸ்டமருக்கு என்ன மாதிரி லைக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் கட்டி தந்துடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இது எல்லாமே திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளேயா?
திருப்பூர் பல்லடம் இந்த ரவுண்டுக்குள்ளே பண்ணி கொடுத்துருங்க சார்.
ஓகே பாருங்கள், உங்களுக்கு ஆல்ரெடி சொந்த இடம் வச்சிருக்கலாம்.
நாங்கள்.
அப்படி இருக்கிறப்போ ஃபுல் லோன் வந்து பண்ணி தராங்க, உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வீடும் கட்டி தராங்க. அதுக்கும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு லைக்கை போட்டு விட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.